வடிநில கோட்ட உப பொறியாளராக இருக்காங்க. அவங்க தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறாங்க. அவங்க தான் ஆய்வு பண்ணணும், அவங்க தான் பில் பாஸ் பண்ணணும், அவங்க தான் அதை நல்ல ஒரு தகுதியா செய்து காட்டணும். அவங்க இதுக்கு முன்னாடி எங்க எடுத்தாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில பல வேலைகள் மோசமா போயிடுச்சுலாம் விரிவா தினமலர் பேப்பர்ல போட்டிருக்கு. அந்த கட்டிங் எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிருக்கேன். இந்த சூழ்நிலையில நாங்க இன்னைக்கு அவரை குறை சொல்லல. தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட நேரடியா சொன்னேன், ஐயா நீங்க தான் எடுத்திருக்கீங்க, நாங்க வருத்தப்படல, எங்களுக்கு வேலையை திருப்தியா செய்யணும். போன வருஷமே முதல்ல சொல்லிட்டேன். ஆனாலும் இப்ப பாருங்க, அந்த கரையை தடுத்து வச்சோம். அவ்வளவு பெரிய 50 அடி அகல கரை, அந்த இறுகி போன கரையை அவ்வளவு அரிஞ்சு புடுங்கி கோபுரமா உயர்த்தி பாய்வான வாய்க்கா. இன்னைக்கு நீங்க தண்ணி திறக்கணும், ஒரு மணி நேரம் மழை பெஞ்சா நீங்க உயிர் காக்க அந்த உயிர் தண்ணி வரும். அது அதாவது உபகாரம் இல்லைனாலும் ஓத்திரி இல்லாமலாம் இருக்கணும். அந்த வாய்க்கால நாளைக்கு வந்து நீங்க பார்க்கும்போது பாருங்க, எந்த விவசாயியும் வாய்க்கால் முக்க மாட்டான். விவசாயம் பண்ற யாருமே வாய்க்கால விட்ட மாட்டாங்க. எங்க பாய்வான முக்கால வாய்க்கால அங்கதான் முக்கியிருக்காங்க. இதை நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை அந்த வாய்க்கால தோண்டி தரணும். நீங்க சொல்லிட்டீங்க அந்த தடுப்பு, அந்த உப்பாத்து ஓட கரை 2 அடுக்கு உள்பக்கம் அடிக்கட்டி செய்வோம்னு சொல்லியிருக்கீங்க, அதையும் செய்து தரணும். இந்த உயிர் தண்ணி எங்களுக்கு திறந்து தரணும். அது நாளைக்கே இந்த வேலையை செய்யணும். இந்த ஒண்ணு எங்க ரெக்வஸ்டுமா எல்லா விவசாயியும் தான் பரிதவிச்சு வந்திருக்கோம். நீங்க அக்டோபர்ல தண்ணி திறக்கணுங்கிறது எங்களுக்கு தேவையே இல்லை. இந்த உயிர் தண்ணி தான் இந்த ஒரு வருட விவசாயத்துக்கும் அடிப்படை. பக்கத்துல இருக்கிறது மதுசூதன் ஐயா நினைக்கிறேன், புதுசா சேர்ந்திருக்காங்க நினைக்க, எங்களுக்கு அறிமுகம் கிடையாது. கர்நாடகம் தமிழ்நாடு சண்டை போட்ட மாதிரி திருநெல்வேலி தூத்துக்குடிக்கும் சண்டை வராம பகிர்ந்து எங்களுக்கு கொடுக்குற தண்ணியை கொடுத்து எங்களை காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை. இதை நீங்க நிச்சயமா எங்களுக்கு செய்யணும், செய்து தரீங்க. அதை விட ரொம்ப மோசமான சூழ்நிலை, எங்க 3 கிராமத்துக்கு கிட்டத்தட்ட 7000 8000 விவசாயி இருக்காங்க. இந்த விவசாயிகளுக்கு முன்னாலே அதாவது சர்வே நம்பர் 194/4 உள்ளக்காடு பகுதி 1ல 85 சென்ட் இடம் ஒதுக்குனாங்க. அதை 65 லட்சம் நிதி ஒதுக்குனாங்க. அத்தனை கிராமத்துக்கும் சேர்த்து நிரந்தர நெல் கொள்முதல் நிலையத்துக்கு எல்லா அதிகாரிகளும் வந்து பார்த்தாங்க. மயில் வாகனன் ஒரு ஐயா வந்து இதை உங்களுக்கு நான் சாதிச்சே காமிக்கேன்னு சொல்லி உங்களை தனியாக வந்து பார்க்கேன்னு சொன்னாங்க போன கூட்டத்துல. ஆனா நானும் 100 தடவை கால் பண்ணியிருப்பேன். ஸ்ரீகுண்டத்துல இருக்கேன், மதுரையில இருக்கேன், திருச்சியில இருக்கேன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து எங்களுக்கு நடவடிக்கை. அதை விட ஒரு மோசமான செய்தி இப்ப வருது. ஐயா நீங்க கலெக்டர் மீட்டிங்ல கட்டாயம் பேசுங்க. அந்த இடத்தை ஒரு கிட்டத்தட்ட 5000 பேருக்கு பயன்படுற இடத்தை ஒரு தனி நபர் ஆக்கிரமிச்சு இன்னைக்கு வாழைக்கனி ஊனிக்கிட்டு இருக்காங்க. இதை உடனடியா, அதான் அவசர மனுன்னு உங்க மனுவுக்கு பின்னாலே எழுதி இப்ப வச்சிருக்கேன். இதை உடனடியா நாளைக்கே அந்த ஜேஎஸ் நகர் முத்தியாபுரம் வர்றீங்க இல்லையா, அத்திமரப்பட்டிக்கு வர்றதுக்குமா மணி இப்ப எழுதிட்டேன்.
இல்லை, அவங்க ஆக்கிரமிப்பு எந்த இடத்துல பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க? சரி, நீங்கள் அந்த மனு வச்சிருக்கீங்களா?
சர்வே
இருந்தால் அதை கொடுங்க, நான் அதை இப்போ இது பண்ண சொல்கிறேன்.
நம்பரும் போட்டிருக்கேன். இதை கொண்டு கொடுத்துங்க இப்போ ஐயா.
வருவாய்த்துறை மூலியமாக நான் பார்க்க சொல்கிறேன்.
ஏன்னா சர்வே நம்பர் இருக்கு, அந்த இடம்
சரி.
நீங்க போங்க, நீங்க போங்க.
குறிப்பிட்டிருக்கேன், விஸ்தீர்ணம் இருக்கேன். 65 லட்சம் ஒதுக்கப்பட்ட நிதி இன்னைக்கு ஒரு தனிநபர் ஆக்கிரமிச்சு இன்னைக்கு வாழைக்கனிக்க ஓடிக்கிட்டு இருக்காங்கன்னு ஊர்ல இருந்து போன் போடுறாங்க. அதான் எனக்கு மனு எழுத கூட தாள் கிடையாது.
சரி, கொடுங்க, பார்க்க சொல்லுங்க.
உங்ககிட்ட வந்த பதில் மனுல பின்னால எழுதியிருக்கீங்க.
சரி, ஓகே.
ரொம்ப நன்றியா. நீங்க செய்த பணிக்கும் நீங்க நிறைய செய்து காட்டணும் வந்திருக்க வேகத்துக்கும் நாங்க விவசாய கடமைப்பட்டிருக்கோம். நன்றியா. நாளைக்கு எங்க ஊருக்கு வந்து இந்த சொல்ற வேலை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. இப்படி ஒரு ஏஇ கான்ட்ராக்ட் எடுக்கலாமா அப்படி ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
சரி, இ நான் பார்க்க சொல்லியிருக்கேன். ஒரு நிமிஷம், இ நான் பார்க்க சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்துட்டு அது என்ன அந்த ஒர்க் டீட்டெயில்ஸுங்கிறத வந்து அங்கே எல்லாருக்கும் கம்யூனிகேட் பண்ணி நீங்கள் நாளைக்கு அங்கே நம்ம பார்க்கும்போது அது எனக்கு கிளியராக சொல்லுங்கள் என்ன.
மிக்க நன்றியா.
அடுத்தது பக்க எண் 10, வரிசை 44, மனை எண் 44, ஆர் தம்மான்.